வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நேற்று நடந்த வீடியோ பார்த்துருப்பீங்கள் அப்படி பார்க்காட்டி அந்த வீடியோட லிங்க்குலே இருக்குது அல்லது இந்த சேனலில் போய் பார்க்கலாம் இதில் டிஸ்கிரிப்ஷன் பார்த்தாலும் பார்க்கலாம் என்னடால் நான் பாராளுமன்றத்துக்கு நேற்று வந்திருந்து வந்து கொண்டிருந்த போது போலீஸார் மறைத்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோட எப்படி வாக்குவாதத்தில் ஈடுபட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினருடைய படியால் மாத்திரம் இது நடந்தது அவர்களுடைய கேட்டேன் நீங்கள் ஒரு சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்னால் அவ்வாறு செய்வீர்களாக இருந்து இன்றைய தினம் நேற்றைய தினம் என்று நான் சொல்வது இருபதாம் தேதி மாலை ஏழு மணிக்கு நடந்ததன் பிறகு தற்போது இன்றைய தேதி காலை பாராளுமன்ற அமர்விலே என்னிடம் முதலாவதாக என்னுடைய ஐடென்டி கார்டு தரப்பட தரப்படப்பட்டிருக்கிறது அதில் என்னுடைய ஐடென்டி கார்டு எல்லாம் போட்டு என்னுடைய ஐடென்டி கார்டு தந்திருக்கிறார்கள் ரெண்டாவது வெயிட்ஸ் ஐஜினிகா தந்திருக்கிறார்கள் அதன் பிறகு பாராளுமன்ற இலக்கணை பொறிக்கப்பட்ட என்னுடைய கார் பாஸ் தந்திருக்கிறார்கள் இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர் என்று அடித்திருக்கு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் என்று அடித்திருக்கு பார்லிமெண்ட் உள்ளுக்குள்ளே ஆன்ரபிள் டாக்டர் ராமநாதன் நான் என்று சொல்லி அடிக்கப்பட்டு இன்றைய தினம் தரப்பட்டிருக்கிறது நீங்கள் அதில் பார்க்கலாம் ஸோ சில விஷயங்கள் சில தான் நாங்கள் கையாள வேண்டும் அது குவின்சாரில் ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும் என்னுடைய ரெண்டு காப்பாசம் தரப்பட்டிருக்கிறது வித்தின் ஒன் டே சில விஷயங்கள் அந்த விதத்தில்தான் நாங்கள் கையாள வேண்டும் சில விஷயங்களை கேட்டுப்படலாம் சில விஷயங்களை தட்டி கேட்கலாம் சில விஷயங்களை அடித்து கேட்கலாம் சில விஷயங்களை ஆயுதம் தூக்கி கேட்கலாம் அந்த ஒரு வீடியோ நான் போட்ட வீடியோவுடன் அது பாராளுமன்றம் முள் முழுதாக ஷேர் பண்ணப்பட்டிருக்கிறது ஒரு முழு பாராளுமன்றத்துக்கு ஒரு இலங்கை அரசாங்கத்துக்கே அவதான ஒரு அவமானம் ஒரு ஒரு பேப்பர் துண்டு உண்டு மட்டும்தான் இருக்கிறது பாராளுமன்ற உறுப்பினருந்தா புது நான் வேற சொன்னபோது போனேன் அது ஏற்கனவே தாங்கள் பன்னெண்டாம் தேதியே அதை செய்திருந்தார்கள் தான் எனக்கு ஞாபகம் இருக்கிறது பதினைந்தாம் தேதி சர்ஜென்ட டாம்ஸ் அவர்களுடன் நான் கேட்டபோது போய் கேட்டிருக்கேன் இன்னும் தயாராகவில்லை என்று சொன்னார்கள் வித்தின் அ டே அது பிரிண்ட் பண்ணப்பட்டு வரப்பட்டிருக்கிறது அந் அந்த வரைக்கும் நாங்கள் சில விஷயங்களை எங்களுடைய உரிமைகள் எல்லாவற்றையுமே பெற்றுக்கொள்ளதுக்கு சில வழி இருக்கிறது நன்றி டாக்டர் ராமநாதன் லட்சுனா